நிறைய பேரோட இருதயத்தில் ஜெயில் கம்பி இருக்கு. அந்த ஜெயில் கம்பிக்குள்ள நம்ம சில பேரை குற்றவாளின்னு போட்டு அடைச்சி வச்சிருக்கோம். லூக்கா 6வது அதிகாரத்தில் இயேசு சொல்லித்தராரு, மற்றவனை விடுதலை பண்ணி நீ விடுதலை ஆயிருவன். நம்ம மூலமாக தேவனுடைய அன்பு புறப்படுவது, நம்ம மூலமாக தேவனை போல உள்ள விசுவாசம் கிரியை செய்வது. தயவு செய்து மன்னிச்சிருங்க, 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 மனப்பூர்வமா மன்னிச்சிருவோமா? மார்க் 11வது அதிகாரத்தில் இயேசு சொல்றாரு, முதல்ல வாசித்த வசனத்தில் தான் இயேசு சொல்றாரு, நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது யாதொருவன் பேரில் யாதொரு குறை இருக்குமானால் கிறிஸ்துவுக்குள் தேவன் மன்னித்தது போல அவர்களை மன்னியுங்கள் சொல்றாருல. மன்னியுங்கள், தமிழ் பைபிளில் மன்னியுங்கள் போட்டிருக்கு. அப்புறம் இன்னொரு பகுதி எல்லாமே மன்னியுங்கள் தான் போட்டிருக்கோம். இங்கிலீஷ் பைபிள்லேயும் மன்னியுங்கள் தான் போட்டிருக்கோம். சில பைபிளில் விளக்கி சொல்லியிருப்பாங்க. பட்டு இந்த பைபிள் எழுதப்பட்டது கிரேக்க பாத்திரம் இல்லையா? கிரேக்க பாத்தோடைய வசனத்துடைய ஆழங்கள் வந்து ரொம்ப வித்தியாசமான கருத்துக்கள் சொல்லும். உண்மையான கருத்துக்கள் அங்கே பார்க்கலாம். இங்கே மார்க் 11வது அதிகாரத்தில் 25வது வசனத்தில் ஒருத்தர் ஒருத்தரை மன்னியுங்கள் எழுதியிருக்குல்ல, அந்த மன்னியுங்கள் என்ற வார்த்தைக்கு அஃபெமி என்ற வார்த்தை கிரேக்க பாத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. APHIEMI, அஃபீமி என்ற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. அஃபீமி என்ற வார்த்தைனா என்ன தெரியுங்களா அர்த்தமா? ஒருத்தரை மன்னிக்கிறதுனா பிசாசு ஒருத்தனை விட்டு புறப்படும் பொழுது, இயேசு போனோன்னு அவனை விட்டு பிசாசு புறப்பட்டுச்சுன்னு எழுதியிருக்குல்ல, அந்த வார்த்தையும் சரிசமா போட்டிருக்காங்க. பிசாசு அவனை விட்டு ஓடினதுன்னு போட்டிருக்குல்ல, அதுக்கு பேர் அஃபீமியா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆண்டவர் சொல்றாருன்னா, ஒரு ஆளை மன்னிக்கிறன்னா என்ன அர்த்தம்னா, அவனை பற்றி அவனை மனசுல இருந்து விடுதலை செய்யறதுன்னு அர்த்தம். அவங்களை இனிமேல் மனசுக்குள்ள வச்சு அவங்கள பற்றி தப்பா யோசிக்கிறதுல இருந்து விடுதலை கொடுக்கறது. அவர்களை குற்றவாளின்னு ஜெயிலில் போட்டிருப்போம் பாருங்க. இருதயத்துல நிறைய பேரோட இருதயத்துல ஜெயில் கம்பி இருக்கு. அந்த ஜெயில் கம்பிக்குள்ள நம்ம சில பேரை குற்றவாளின்னு போட்டு அடைச்சி வச்சிருக்கிறோம். சில பேர் செத்து கூட போயிட்டாங்க. சில அப்பா அம்மார்களை அடைச்சி வச்சிருப்பாங்க. சில பேர் அவங்க மாமியாரை குற்றவாளின்னு போட்டு வச்சிருப்பாங்க, மாமனாரை போட்டு வச்சிருப்பாங்க. சில பேர் தங்கச்சியை போட்டு வச்சிருப்பாங்க, சில பேர் தம்பியை போட்டு, சில பேர் பாஸ்டருங்களை உள்ளுக்கு போட்டு அடைச்சி வச்சிருப்பாங்க. இந்த பாஸ்டரை எனக்கு பிடிக்காது, குற்றவாளின்னு போட்டு வச்சிருப்பாங்க. குற்றம் செய்யலன்னு சொல்ல, அவங்களாம் குற்றம் செய்யலன்னு நான் சொல்ல, குற்றம் செஞ்சாங்க, அவங்களுக்கு தீர்ப்பு கொடுத்து உள்ளுக்கு வச்சிருக்கிறோம். ஆண்டவர் சொன்னார், மற்றவனை எந்த வகையில் தீர்க்கிறியோ அதே வகையில் உனக்கு தீர்க்கப்படும். ஆனால் தீர்ப்பு போட்டு வச்சிருக்கிறோம். ஆண்டவர் சொன்னார், ஒருத்தனை மன்னினா என்ன தெரியுமா அர்த்தம்? ஜெயிலேருந்து விடுதலை ஆக்குற மாதிரி அவங்கள விடுதலையாக்கு. லூக்கா 6வது அதிகாரத்தில் இயேசு சொல்லித்தராரு, மற்றவனை விடுதலை பண்ணி நீ விடுதலை ஆயிருவன்னு சொன்ன. நிறைய விஷயங்களை உன் வாழ்க்கையில் விடுதலை, மற்றவனை விடுதலை பண்ணிரு, விடுதலை பண்ணிரு, விடுதலை பண்ணிரு. இன்றைக்கும் சில பேர் காசு வாங்கிட்டு உங்களை ஏமாத்திருப்பாங்க. காசுன்னு கேட்கும் போது துடிச்சிட்டு வந்து கேட்டிருப்பாங்க. அந்த தேதி கொடுப்பாங்க, அந்த தேதியில் உங்கள்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப காயப்பட்டிருப்பீங்க. சில பேர் வேற ஆள்கிட்டலாம் வாங்கி கொடுத்துருப்பீங்க. கஷ்டப்படுவீங்க அவங்கள பார்க்கும் போதெல்லாம், கோபமெல்லாம் வரும். ஆண்டவர் சொன்னால் விடுதலை பண்ணுங்க, அவங்கள விடுதலை பண்ணுங்க, நான் உனக்கு திருப்பி கொடுக்குறேன்னு சொல்கிறேன். நான் உனக்கு திருப்பி கொடுக்குறேன், நீ வந்து நல்ல எண்ணத்தோட தானே கொடுத்த, நான் உனக்கு திருப்பி கொடுக்குறேன், விடுதலை பண்ணு. அவங்கள பார்க்கும் போதெல்லாம் கடன்காரனாக பார்க்காதீங்க.
அவன் காசில் என்னை ஏமாத்தினவன், இப்படி பண்ணவன், அப்படிலாம் பார்க்காதீங்க. Please please please. ஆண்டவர் நம்மளை அப்படி பார்க்கறதே இல்லை. மற்றவங்களை பார்க்கவே வேண்டாம், பார்க்க வேண்டாம். Don't do that, don't do that. இதான் அர்த்தம். To let go, to go away, to depart from anyone. உங்கள்கிட்டேருந்து depart பண்ணிடணுமா, அது வெளியே போயிடணுமா, அவங்கள விடுதலையாக்கி அனுப்பிடணுமா. இதான் மன்னிக்கிறதுக்கு அர்த்தம். இன்னைக்கு யாரை ஜெயிலில் போட்டிருக்கோமோ அவங்கள விடுதலையாக்கும். So that God kind of love may release through us. God kind of faith may perform miracles through us. நம்ம மூலமாக தேவனுடைய அன்பு புறப்படுவது, நம்ம மூலமாய் தேவனை போல உள்ள விசுவாசம் கிரியை செய்வதற்கு. தயவு செய்து மன்னிச்சிருங்க, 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 மனப்பூர்வமாக மன்னிச்சிருவோமா? ரெண்டாவது மன்னிப்புக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு. இது வந்து லூக்கா புத்தகத்தில், சாரி எபேசியர் புத்தகத்தில் இந்த அர்த்தம் கொடுக்குது. மன்னிக்கிறதுக்கு மன்னிப்புன்னு தான் அங்கே தமிழ் பைபிள் எழுதியிருக்கு. பட் கிரேக்க பதத்தில் வேற வசனம் எழுதியிருக்காங்க, வேற வார்த்தை எழுதியிருக்காங்க. எல்லாரும் எபேசியர் புஸ்தகம் 4வது அதிகாரம் 31லேருந்து வாசிப்போம். 31லேருந்து 32 வாசிக்கிறேன். Ephesians chapter 4 verse 31 32. சகல விதமான கசப்பும் சகல விதமான கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கிடக்கும். இது என்ன தெரியுங்களா? இதுதான் பழைய மனுஷன் சொல்றது. நம்ம பழைய மனுஷன் என்ன செய்யும்னா, மற்றவன் தப்பு செஞ்சோடனே இப்படி தான் ரியாக்ட் பண்ணும். கசப்பு, கோபம், மூர்க்கம், கூக்குரல், சத்தம் போடுறது, கத்துறது, தூஷணம், மற்ற எல்லா துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கிடக்கும். எப்படி பாஸ்டர் முடியும், எப்படி முடியும்? ஏன்னா அவங்க அப்படி செய்கிறாங்க, என்னால் அதை பார்த்துக்கிட்டே சும்மா இருக்க முடியல. சும்மா இருக்க முடியல, என்ன செய்யணும்னு அடுத்த வசனம் சொல்லுது. அடுத்த வசனம் சொல்லுது, ஒருவருக்கொருவர் தயவாக இரு, ஒருவருக்கு ஒருவர் மன உருக்கமாக இருங்க. யாரெல்லாம் உங்களுக்கு அப்படி பாதிச்சாங்களோ அவங்க மேலே மனதுருக்கம் உங்களுக்குள்ள கர்த்தர் வச்சிருக்கிறார். அவங்க மேலே மனதுருக்கம். எப்ப தெரியுமா அவங்க மேலே மனதுருக்கம் வரும்? அவங்க தெரியாமல் செய்கிறாங்க, அவங்க ஏதோ காயத்தில் போயிட்டாங்க, அதனால தான் நம்மளை காயப்படுத்திட்டாங்க. அவங்க சின்ன வயசுலேருந்து வளர்ந்த விதம் சரியில்லை, பாவம், அவங்க எந்தெந்த விஷயத்தில் ஏமாற்றப்பட்டாங்களோ இன்னைக்கு எனக்கு அந்த மாதிரி செஞ்சாங்க. கவனிங்க, ஒரு காரியம் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். யாரெல்லாம் காயப்பட்டவங்க இருக்கிறாங்களோ அவங்க பக்கத்தில் உள்ளவங்களை காயப்படுத்திக்கிட்டே தான். காயப்பட்ட யாராவது நீங்கள் கிட்ட பழகி பாருங்க, உங்களை காயப்படுத்திடுவான். அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு காயம் இருக்குன்னு நீங்கள் நினச்சா அவங்க மேலே பரிதாபமே வரும். தேவன் நம்ம மேலே அப்படி தான் பரிதாபப்படுறார். நம்ம மேலே பரிதாபப்படுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவருக்கு தெரியும் நம்மளே வந்து சீக்காளி, அதனால தான் நம்ம இப்படி ரியாக்ட் பண்ணுறோம், இப்படி தப்பு செய்கிறோம். காரணம் உள்ளுக்கு நமக்கு வியாதிஸ்தனாக இருக்கிறோம். அதனால தான் சொன்னார், வியாதிஸ்தனுக்கு மருத்துவன் தேவைன்னு சொன்னார். நம்மளை பார்த்து ஆண்டவர் பரிதவிக்கிறார், பரிதாபப்படுறார். அதே போல் நமக்கு விரோதமாக தப்பு செஞ்சவங்க மேலே பரிதாபப்படணும், பரிதாபப்படுவோம். பரிதாபப்பட்டு கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். இங்க மன்னியுங்கள் என்ற வார்த்தைக்கு கரிசோமாய் என்ற கிரேக்க பதம் யூஸ் பண்ணியிருக்காங்க. கரிசோமாய்னா CHARIZOMAI, ROZOMAY MAMAI, கரிசோமாய். கரிசோமாய்னா to do something pleasant to them. மன்னிக்கிறேன்னா மன்னிச்சுட்டேன்னா அவங்க கூட பேச மாட்டேன், அப்படி இல்லை. கரிசோமைனா என்னன்னா ஒருவருக்கொருவர் தயவாய் மன உருக்கமாய் இருந்து தேவன் என்ன தெரியுமா நமக்கு செய்கிறாரா? தேவன் நம்மளை எப்படி தான் மன்னிக்கிறாரு? தேவன் நம்மளுக்கு கரிசோமாய் செய்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு நம்மளை மன்னிச்சிட்டதுனால அவருக்கு நமக்கு நன்மை செஞ்சுட்டு வராரு. தொடர்ந்து நன்மையான ஈவையும் பூரணமான வரத்தையும் நமக்கு கொடுத்துட்டு வராரு. அவர் நம்மளை மன்னிச்சிட்டதுனால நம்ம மேலே பரிசுத்தாவியை வச்சிருக்கிறாரு. அவர் நம்மளை மன்னிச்சிட்டதுனால நம்ம அனுதினமும் பயன்படுத்துறாரு. அவர் நம்மளை மன்னிச்சிட்டதுனால அனுதினமும் நமக்கு படி அளக்கிறாரு. இந்த மன்னிப்பை போய் கொடுன்னு சொல்றாரு. கரிசோமைனா to do something pleasant, to show kindness to them. அவங்களுக்கு இரக்கத்தை காமிக்கிறது, அவங்களுக்கு உதவி செய்கிறது, to do them favour, அவங்களுக்கு என்னென்ன உதவி செய்ய முடியுமோ போய் செய்கிறது. கஷ்டப்படுற நேரத்தில் போயிட்டு உதவியாக இருக்கிறது. அப்படி செய்ய முடியுமா? எனக்கு அவங்க செஞ்சாங்க, அதனால படுறாங்க. <laughs> உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, கர்த்தர் அவன் பக்கிட்டு போயிடுவார்னு எழுதியிருக்கு. கர்த்தர் நம்மளுடைய ஆவியை பரிசோதித்து பார்ப்பார். நீ என்ன ஆவியில் அவனை வெறுக்கிற பரிசோதித்து பார்ப்பார். உண்மையிலே அவங்களுக்கு ஃபேவர் செய்கிறோமா? எப்போ கடைசியாக அவங்கள உடைச்சி அவங்களுக்கு உதவி செஞ்சிருக்கேன்? சிந்திச்சு பாருங்கள், எப்போ நான் உதவி செஞ்சேன்னு. என் உடைச்சவனுக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன். நான் குழியில் கிடக்கும் போது எல்லாரும் என்னை மிதிச்சிட்டாங்க. என்னை குழியில் தூக்கி போட்டதே அவங்க தான். என்னை வந்து 30 காசுக்கு விற்றுட்டாங்க. நான் எகிப்தில் போயிட்டு, நான் எங்கள் அப்பா வீட்டில் செல்ல பிள்ளையா இருந்தேன். நான் எகிப்தில் 13 வருஷம் கஷ்டப்பட்டேன். பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருந்தேன், எல்லாருக்கும் கும்பிடு போட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு பெண்ணு தப்பான பழி சுமத்துனதுனால ஜெயிலில் கடந்தேன். எல்லாராலும் நான் புறக்கணிக்கப்பட்டேன். எதனால தெரியுமா இவ்வளோ கஷ்டத்தில் போனேன்? என் அண்ணனுங்க பண்ண துரோகம் அப்படின்னு அவன் சொல்லவே இல்லையே. அந்த அண்ணனுங்க வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டம் நிற்கும் பொழுது இவன் உதவி செய்கிறானே. உதவி செஞ்சு என்னம்மா சொல்கிறான்? அண்ணா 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 அண்ணா, நீங்கள்லாம் வந்து எனக்கு துரோகம் பண்ணுறது மாதிரி ஃபீல் பண்ணாதீங்க, கடவுள் தான் என்னை அனுப்புனாரு அப்படின்னு அவங்களுடைய குற்ற மனசாட்சியை வெளியே எடுக்கிறானே. என்ன ஒரு கேரக்டர், என்ன ஒரு தெய்வீகம். அதனால தான் அவங்க அந்த தேசத்தையே கீழ்ப்படிய வைத்தார்களோ. அதனால தான் யோசேப்புனால் அந்த தேசத்தையே அசைக்க முடிஞ்சதோ. God kind of love and God kind of faith can do great exploits. தேவனை போல உள்ள விசுவாசமும் தேவனை போல உள்ள அன்பும் பெரிய காரியங்களை செய்யும்.